நிறைவேறாம போன மனோஜ் பாரதிராஜா அவர்களினுடைய கடைசி ஆசை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பாரதிராஜா அவர்கள் 16 வயது நிலை படம் மூலியமாக இயக்குனராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். முதல் படத்திலேயே மிகப்பெரிய வெற்றியை கண்டார். இந்த படத்தை தொடர்ந்து கிழக்கே போகும் ரயில், சிகப்பு ரோஜாக்கள், புதிய வார்ப்புகள், நிறம் மாறாத பூக்கள், கல்லுக்குள் ஈரம், அலைகள் ஓய்வதில்லை, டிக் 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 இந்த மாதிரியான படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹிட் இவருக்கு கொடுத்துச்சு. பல நடிகர்களினுடைய சினிமா பயணத்தை வெற்றிகரமாக மாற்றின பாரதிராஜா அவர்கள் 1999ஆம் ஆண்டு தன்னுடைய மகனை கதாநாயகனை அறிமுகப்படுத்தின படம் தான் தாஜ்மஹால். அவருடைய மகன் மனோஜ் பாரதிராஜா சில படங்களில் ஹீரோவாக நடித்த நிலையில் அதுக்கப்புறமா இப்போ குணச்சித்திர வேடங்களில் நடிச்சிட்டு வந்தார். இந்த நிலையில் இப்போ மனோஜ் பாரதிராஜா அவர்கள் திடீர் மாரடைப்பு காரணமாக நேற்று மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா துறையையுமே இந்த தகவல் பயங்கரமாக அதிர்ச்சி அடைய வச்சுது. இந்த நிலையில் மனோஜ் அவர்களினுடைய கடைசி ஆசை குறித்த தகவல் இப்போ வெளியாகி இருக்குது. அது என்ன அப்படின்னா, சிகப்பு ரோஜாக்கள் படத்தினுடைய ரெண்டாவது பாகத்தை சிம்பு அண்ட் ஸ்ருதிஹாசனை வச்சு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல ஆண்டுகளாகவே போராடி இருக்கிறாரு மனோஜ் அவர்கள். ஆனால் கடைசி வரைக்கும் அந்த ஆசை இப்போ நிறைவேறாமலே போயிருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.